முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய் பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே. இதுல என்ன வருது? முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய். உன்னை உணரக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தா அப்படின்னு வருதா இல்லையா? முருகா குமரா அப்படின்னு உன்னை உணர்ந்து நான் அப்படியே மெய் சிலிர்க்கக்கூடிய அனுபவத்தை எனக்கு தா அப்படின்னு சொல்லி வருது. இது போல நம்மளுடைய விரதத்தை கந்த சஷ்டி விழாவின் போது நம்ம இருக்கக்கூடிய வழிபாட்டை விரதத்தை முருகன் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா இந்த 5 அறிகுறிகள்ல ஏதாவது ஒன்று உங்களுக்கு கட்டாயமா தெரியும். இப்போ முருகனை நோக்கி நம்ம ஏராளமான பூஜைகள் செய்வோம், வழிபாடுகள் செய்வோம், வேல்மாறல் படிப்போம், கந்தகுரு கவசம் படிப்போம், கந்த சஷ்டி கவசம் படிப்போம், கந்தர் அனுபூதி சொல்லுவோம், இப்படி நிறைய சொல்லுவோம், திருப்புகழ் சொல்லுவோம். அந்த பாடல்களை முருகன் ஏற்றுக்கொண்டாரா, நம்ம செய்யக்கூடிய பூஜைகள் வழிபாடுகளை முருகன் ஏற்றுக்கொண்டாரா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை உணர்த்தக்கூடிய 5 அறிகுறிகள் இருக்கு. முருகன் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா இந்த 5 அறிகுறிகள் கட்டாயம் தெரியும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய தகவல் முழுமையாக புரியும். தமிழ் கடவுளான முருகன் அழகு, கருணை உள்ளம் கொண்டவர். இவரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இப்ப முருகன் யுகமா மாறிடுச்சு. ஏராளமான முருக பக்தர்கள் உருவாகி கொண்டிருக்கிறாங்க. எல்லாருமே முருகனோட அதிசயங்களை பத்தி பேசுறாங்க. முருகனோட பக்தரா நான் தீவிர பக்தரா மாறிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி முருக பக்தரா நீங்க இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்க. நீங்க டைப் பண்ண டைப் பண்ண உங்களுக்குள்ள அந்த முருகனோட திருநாமமானது பதிவாகி உங்களுக்கு முருகனோட அருள் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. முருகன் உங்க இல்லத்துல இருக்கிறார் அப்படின்னாலும் உங்க உள்ளத்துல இருக்கிறார் அப்படின்னாலும் அதற்கான அறிகுறிகள் இருக்கு. அதே போல நம்ம வழிபாடுகளை முருகன் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா அதற்கு இந்த 5 அறிகுறிகள் கட்டாயம் தெரியும். துன்பம் இல்லாத மனிதன் இந்த உலகத்துல இல்லை. வாழ்க்கையில எல்லாத்துக்குமே இன்பம் மட்டுமே வந்து கொண்டிருக்கும் அப்படின்னு யாரு ஒருத்தருக்கும் கிடையாது. துன்பம் துயரம்லாம் வரும். அப்போ நம்ம உடனே என்ன பண்ணுவோம்? இறைவனை நோக்கி ஏராளமான பிரார்த்தனைகளை செய்வோம், வழிபாடுகளை செய்வோம், மந்திரங்களை சொல்லுவோம், ஜெபங்களை சொல்லுவோம். இப்படி அவைகளெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கு முன்னோர்களால் வகுக்கப்பட்ட சாஸ்திரங்கள்ல ஏராளமான அறிகுறிகள் சொல்லியிருக்காங்க. அதுல இந்த முக்கியமானதாக இந்த 5 அறிகுறி சொல்லப்பட்டுள்ளது. சரி, இப்போ அந்த அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முருகன் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா, முருக பக்தரா நீங்க இருந்தீங்க அப்படின்னா, தீவிர முருக பக்தரா இருந்தீங்கன்னா முருகனை பார்த்த உடனே அப்படியே உங்கள் கண்ணில் மளமள மளன்னு தண்ணீர் வரும். உங்களையும் அறியாமல் கண்ணீர் வரும். அந்த கண்ணீர் வருது அப்படின்னாவே முருகன் உங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார், உங்களுடைய வழிபாடுகளை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா இந்த கண்ணீர் வருது அப்படின்னா அது கவலையினால வரல, ஆனந்தத்தில், பக்தி பரவசத்தில். முருகனை பார்த்ததும் சந்தோஷம், என் அப்பன் முருகனை நான் பார்த்துட்டேன், எனக்கு காட்சி கொடுத்துட்டாரு, அப்பா உன்னை பார்த்ததே எனக்கு போதும், சந்தோஷம், உன் அன்பு இருந்தால் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி கண்களில் கண்ணீர் வருது. பக்தி பரவசத்தினால வருது. அந்த கண்ணீர் வேற, கவலையினால் வரக்கூடிய கண்ணீர் வேற. இந்த கண்ணீர் வந்தது அப்படின்னா நீங்கள் கவலையே படாதீங்க, நல்ல அறிகுறி. இந்த கண்ணீர் வந்தது அப்படின்னா முருகனுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்க. நீ என்னோட வழிபாடுகளை ஏற்றுக்கொண்டாய், நன்றி முருகா அப்படின்னு சொல்லுங்க. அவரை மெய் மறந்து நம்ம வணங்கணும் அப்படின்னாவே அவனோட அருள் வேணும் நமக்கு. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய கண்களில் கண்ணீர் வரும். யார் யாருக்கு இது போல் சாமி கும்பிடும்போது கண்ணீர் வந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு ரொம்ப நல்ல அறிகுறி. பல்லி சத்தம் கேட்கும். சாமி கும்பிடும்போது நீங்கள் பல்லி சத்தம் கேட்டது அப்படின்னாவே கடவுள் உங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார், முருகன் உங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு பள்ளி ரூபத்தில் கடவுள் நம்ம வீட்டில் நடமாடும், குலதெய்வம் நம்ம வீட்டில் பள்ளி ரூபத்தில் நடமாடும், முன்னோர்கள் நம்ம வீட்டில் பள்ளி ரூபத்தில் நடமாடுவாங்க அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது உண்மை. முருகன் பக்தராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கோரிக்கையை முருகன் ஏற்றுக்கொண்டார், உங்களுடைய வழிபாடுகளை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா இந்த நல்ல அறிகுறியானது நிச்சயம் கேட்கும். அதுவும் கோவிலுக்கு போகிறீங்க, அப்போ ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா அப்போ டொக் டொக் டொக்னு பள்ளி சத்தம் கேட்குதுன்னா அது முருகன் கோவிலாக இருந்தது அப்படின்னா முருகன் உங்களுடைய வழிபாடுகளை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்தது நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு இருக்கீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா சாமி படத்துக்கு பூ வச்சுருப்பீங்க, அந்த படத்துல இருந்து பூ விழுது அப்படின்னா முருகன் உங்கள் கோரிக்கையை வழிபாடுகளை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்தது நீங்கள் ஒரு வேண்டுதல் வைக்கிறப்ப பூஜை செய்யும் போது அல்லது அந்த பூஜையை முடித்த பிறகு ஒரு மந்திரங்களை சொல்லி முடித்த பிறகு மங்கள வாத்தியம் எங்கேயாவது திடீர்னு கேட்குது அப்படின்னா, மங்கள ஓசை கேட்குது அப்படின்னா முருகன் உங்களுடைய வழிபாடுகளை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இந்த சகுனத்தை நிறைய பேர் அபசகுணமாக நினைக்கிறாங்க. ஒரு சகுனத்தை, காகம் கரையக்கூடிய சகுனத்தை, இது அபசகுணம் கிடையாது, நல்ல ஒரு சகுனம்தான். காகம் கரையுது அப்படின்னாவே முருகன், அதாவது நீங்கள் பூஜை செய்யும் போது மந்திரம் சொல்லும்போது பூஜை செஞ்சு முடித்த பிறகு காகம் கரையுது, காகம் கத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னா முருகன் உங்களுடைய வழிபாடுகளை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு தான் அர்த்தம். அதற்காக நீங்கள் சந்தோஷம்தான் படணும். பக்தி பரவசத்தில் முருகா நன்றின்னு தான் நீங்கள் தெரிவிக்கணும். இந்த 5 அறிகுறிகளும் இருந்தது அப்படின்னா முருகன் உங்களுடைய வழிபாடுகளை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு தான் அர்த்தம்.